நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. நான் நிற்பதும் நிர்மூலமாகாததும் தேவ கிருபையே. நான் உயிருடன் வாழ்வதும் சுகமுடன் இருப்பதும் கிருபையே. கிருபையே தேவ கிருபையே, தேவ கிருபையே, தேவ கிருபையே.
Eat and Taste Daily என்ற அனுதின தியான வேளைக்கு கர்த்தருடைய நாமத்திலே பட்சமாய் உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். கர்த்தருடைய கிருபையும் சமாதானமும் நம்மிலே பலுகி பெருகுவதாக. புலம்பலின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலே நாம் வாசிப்பது என்ன? நாம் நிர்மூலமாகாதிருக்கிறது கர்த்தருடைய கிருபையே, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. நியூ இன்டர்நேஷனல் வெர்ஷன் ஆங்கில மொழிபெயர்ப்பிலே, because of the Lord's great love we are not consumed, for his compassions never fail. இங்கே நாம் கற்றுக்கொள்வது என்ன? The Lord's great love, கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. The steadfast love and covenant faithfulness of God. உறுதியான அன்பு உடையவராக உண்மை தன்மை நிறைந்த உடன்படிக்கையிலே நம்மோடு அவர் தொடர்பு கொள்கிறார். We are not consumed, நாம் நிர்மூலமாகவில்லை என்று எழுதப்பட்டிருக்கிறது. கிமு 586 எருசலேம் அழிக்கப்பட்டது, எரிக்கப்பட்டது, வீடுகள் எல்லாம் நொறுக்கப்பட்டன. ஆனால் அதிலே மீந்தவர்கள் இருந்தார்கள். கர்த்தருடைய கிருபை, அவருடைய இரக்கத்தின் அடிப்படையிலே தான் சிலர் எஞ்சி இருந்தார்கள் என்று நாம் அறிந்து கொள்கிறோம். மூன்றாவதாக இங்கே அறிந்து கொள்வது என்ன? அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்று நாம் கற்றுக்கொள்கிறோம். His mercy never fail. இரக்கத்திலே நாம் அறிந்து கொள்வது என்ன? ஆழமான மென்மையான தேவ அன்பு. அந்த அன்பை நாம் நம்பலாம். உலகத்திலே பல அன்புகள் இருக்கின்றன. சில அன்பு நம்மை தொலைத்து விடுகிறது, வீழ்த்தி விடுகிறது. ஆனால் கர்த்தருடைய அன்பு நம்பகக்கூடியது, நம்பகமானது. அதற்காக நாம் கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். செயின்ட் அகஸ்டின் என்பவர் கிபி 354இலிருந்து 430 வரை வாழ்ந்தவர். அவர் ஒரு இறையியலார், தத்துவ ஞானி, ஹிப்போ பட்டணத்தின் பேராயராக அவர் இருந்தார். அவர் என்ன சொல்கிறார்? Trust the past to the mercy of God. தேவ இரக்கத்திற்கு கடந்த காலத்தை அர்ப்பணியுங்கள். Trust the present to his love. நிகழ்காலத்திற்கு அவருடைய அன்பை நம்புங்கள். And the future to his providence. எதிர்காலத்திலே அவருடைய பாதுகாப்பு இருக்கிறது. ஆகவே எதிர்காலத்திலே அவருடைய பாதுகாப்பை நம்புங்கள் என்று சொல்லுகிறார். அன்புக்குரியவர்களே, எல்லா நிலையிலும் கர்த்தரை நம்புவதற்கு உங்களை ஒப்புக் கொடுங்கள். ஜெபம் செய்வோம். ஆண்டவரே, உம்முடைய பெரிய அன்புக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். நாங்கள் நிர்மூலமாகாது இருப்பது உம்முடைய சுத்த கிருபை என்று வேதம் சொல்லுகிறது. உம்முடைய கிருபை மாறாதது என்பதை நாங்கள் அறிந்து கொள்ளுகிறோம். உம்முடைய ஆழமான அன்புக்காக ஸ்தோத்திரம், நம்பகமான அன்புக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். கடந்த காலத்தை தேவ கிருபையிலும், நிகழ்காலத்தை தேவ அன்பிலும், எதிர்காலத்தை தேவ பாதுகாப்பிலும் நாங்கள் கவனிக்கிறோம். இந்த கிருபையை தாரும். இந்த ஜனம் இந்த நாளிலே எல்லா நிலையிலும் திடப்படுத்தப்படுவார்களாக. இயேசு கிறிஸ்து மூலமே வேண்டுகிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.